ஆமாம் ப்ரோ, இது twenty twenty four new arrival. நம்ம கடையில் வந்து சுட சுட வந்து இறங்கியிருக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஐஃபோனு, விவோ, ஓப்போ.
ஆனா உண்மையிலேயே அதிசயமா தான் இருக்கு.
ஆமா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோன் இல்லை, நம்ம பட்டாசு தான். இதுவும் தலை தீபாவளி தான்.
ஒரு தலா தீபாவளி கொண்டாடணும்னா ஒரு ஆட்டின்னு வச்சு சூப்பர்.
தலை தீபாவளி கொண்டாடுறதுக்காக நம்ம லவ்லி ஸ்பார்க்லர்ஸ் ஹார்டின்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். தலை தீபாவளி கொண்டாடுறவங்களாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பஸ்.
சூப்பர்ண்ணே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயின் பஸ்.
வாவ். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பல்வேறு வியாபாரங்கள் சார்ந்த செய்தியில பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா சிவகாசியில இருக்கிற பாஸ் கிராக்கர்ஸ்ல இருக்கோம். இங்கே ஏற்கனவே போன வருஷம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மக்கள்கிட்ட நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த வருஷமும் ஒரு வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். நல்ல நண்பர்கள்லாம் இருக்காங்க. பிரதர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வாங்க பிரதர், வாங்க பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
ஓகே பிரதர், ரொம்ப சந்தோஷம். போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் சிறப்பா போய்கிட்டு இருக்கு தீபாவளி சேல்ஸ் எல்லாம்.
ஆமா
ஓகே, இப்போ என்ன இதெல்லாம் ஐபோன் இருக்கு, பஸ் இருக்கு, ட்ரெயின் இருக்கு, இது என்ன பட்டாசு கிடையாது இல்ல வேற எதுவும் வச்சிருக்கீங்களா என்ன?
இல்லை ப்ரோ, இது முதல் வந்து நம்ம லாஸ்ட் இயர் நம்மளுக்கு கஸ்டமர் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே வந்து முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே,
லாஸ்ட் இயர் மாதிரி இந்த வருஷமும் நீங்க கஸ்டமர் வந்து நமக்கு நன்றி தெரிவிக்கணும்னு சொல்லி சொல்லிட்டு நம்ம உள்ள போகலாம். பாத்தீங்களா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஐபோனு, ஓப்போ, விவோ இது எல்லாமே வந்து நீங்க போன் நினைக்க வேண்டாம், இதுவும் பட்டாசு தான்.
இது என்ன ஐபோனு, ஓப்போ, விவோ,
இந்த வருஷம் நியூ அரைவல் நம்ம பாஸ் கிராக்கர்ஸ்னாலே உங்களுக்கு தெரியும். புது அரைவல்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்டே வந்து வந்துடும். அது எல்லாமே நீங்க வந்து நம்ம நம்மளோட வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க, சரிங்களா?
ஓப்பன்
இப்போ ஓப்பன் பண்ணி பாத்துடலாம்.
இங்க பாருங்க, டச் பண்ண டச் பண்ண
ஆமா, டச் போன் தான். இதோட ரேட்டை வந்து நம்ம W W dot boss crackers dot காம்ல நீங்க செக் பண்ணி பாருங்க.
வித்தியாசமா இருக்கு. இது இருக்கு,
டச் போன் தான், நீங்க டச் பண்ணிக்கலாம். அந்த ஃபங்க்ஷன் வந்து டச் பண்ணக்கூடிய ஃபங்க்ஷன், வாட்டர் கூலிங் ஃபங்க்ஷன் வந்து உள்ள இருக்கும் ப்ரோ.
டச் பண்றது நம்மளோட மனசை டச் பண்ணும் அந்த அளவுக்கு இருக்கும். இது மெட்ரோ ட்ரெயின் இருக்கு, பஸ் இருக்கு, வேன் இருக்கு, இன்னும் எக்கச்சக்கமா இருக்கு.
ம்
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு என்னென்ன பட்டாசு என்னென்ன ரேட்ல இருக்கு, இது எப்படிலாம் ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்றத ஃபுல்லா சொல்லிடுறீங்களா?
வாங்க ப்ரோ, ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம்.
ஓகே,
குருவி பாத்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். லாஸ்ட் இயர் நம்ம ஆறு ரூபாய்க்கு கொடுத்தோம். சேம் இதே கஸ்டமருக்கு வந்து நம்ம ஆறு ரூபாய்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஏன்னா எல்லாம் இது வந்து எல்லாமே ஹைபிரிட் குருவினே, ஹைபிரிட் கலர், ஆனா ஒரிஜினல் குருவி தான் அப்படின்னு சொன்னீங்க.
என்னென்ன குருவியே கலர் கலரா இருக்கு, ரெட்ல இருக்கு, பிங்க்ல இருக்கு. ஓகேண்ணே, அதனால அப்படி இருக்கு. Okay ஓகே ரைட். நெக்ஸ்ட்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு லட்சுமி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபோர் இன்ச் லட்சுமி, இது வெறும் ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மூன்றரை இன்ச் லட்சுமி, ஃபோர் இன்ச் லட்சுமி நம்ம வெறும் பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதுலேயே பாத்தீங்கன்னா நாலு இன்ச்ல கோல்டு லட்சுமி இருக்கு. நாலு இன்ச்ல கோல்டு லட்சுமி இருக்கு, டீலக்ஸ் இருக்கு. இது நம்ம இருபது இருபத்தி ரெண்டு எல்லா ரேட்டை விட கம்மியாவே இருக்கும். ஆனா குவாலிட்டி பெஸ்டா இருக்குங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதுல வந்து ஃபைவ் இன்ச் லட்சுமி இருக்கு, gold line six inch Lakshmi இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டூ சவுண்டு நம்ம ஸ்ரீ விஜய் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். டூ சவுண்டு வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா டபுள் ஒண்டர் ஃபங்க்ஷன், இதுல வந்து பாத்தீங்கன்னா double colour red and green கலர்ல உங்களுக்கு ஃபங்க்ஷன் வரக்கூடியது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு கிட்ஸுக்கு பிடிச்ச வெரைட்டி பட்டர்ஃப்ளை இருக்கு, பம்பரம் இருக்கு. இது பட்டர்ஃப்ளை மாதிரியே பறந்து போகணும், கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சது. டபுள் கலர்ல வரக்கூடியது ரெட் அண்ட் கிரீன், அதே மாதிரி தான் பம்பரமும். எல்லாத்துலயும் பத்து பத்து பீஸ் இருக்கும். ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சீப் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம், பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம டாப் கன்னு வெறும் வந்து ஒன் ஃபிஃப்டி ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். மற்ற கடைக்காரங்க கொடுக்க முடியாத அளவுக்கு ஒன் ஃபிஃப்டி ரேட்லேயே கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஒன் ஃபிஃப்டி தான். ஃபைவ் பீசஸ் இருக்கும், கிராக்லிங் கூட வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் கிராஸ் ஃபோர் வீலு, நம்ம அஸ் யூஸ்வல் ஸ்டார் ஒன்ல இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபோர் கிராஸ் ஃபோர் வீலு அது டபுள் ஃபங்க்ஷன் வரக்கூடியது. மேலே உங்களுக்கு வந்து ஃபவுண்டைன் வரும். ஃபவுண்டைன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கீழே தரச்சக்கரம் சுத்தும். ஒரு டுவெண்ட்டி ஃபீட் வந்து கவர் பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது வெரைட்டிஸ் பஸ் வந்துருக்கு. பஸ்ஸு, ட்ரெயின், காரு எல்லா வெரைட்டியும் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பஸ்ஸு.
சூப்பர்ண்ணே.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா metro train, bus, metro train.
wow, இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்?
இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே ஃபயர் ஹியர்னு கொடுத்துருப்பாங்க.
ஆ
இதுல வந்து வந்து நீங்க ஒரு தடவை ஃபயர் பண்ணா போதும். நெக்ஸ்ட் அது ஆட்டோமேட்டிக்கா ஃபயர் ஆகும். இது கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இது கம்ப்ளீட், இது வந்து நெக்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அது கம்ப்ளீட் ஆன அப்புறம் இது ஸ்டார்ட் ஆகும். One one by one start ஆகும். சரிங்களா? இது வந்து வெறும் டூ தேர்ட்டி ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேண்ணே.
ஓகே, நெக்ஸ்ட் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க பிடிச்ச பஸ், ஸ்கூல் பஸ் தான்.
என்னண்ணே ஏதோ ஸ்கூல் பஸ் மாதிரி இருக்கு.
சின்ன பிள்ளைங்க நம்ம குட்டீஸ்லாம் வந்து கவர் பண்ற மாதிரி.
ஆமா
ஆஹ் இது ரைம்ல வரக்கூடியது கொக்கோமலங்கிறது.
ஆமா.
அந்த பஸ் வந்து வெறும் இந்த wheels and go bus round round வந்து ரைம் வரும்.
ம் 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 ம்
அந்த ரைம்ல இருக்கக்கூடிய பஸ் ரெண்டு டிராவல் பஸ். இது பாத்தீங்கன்னா வெறும் நம்ம டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, சூப்பர்.
ரெண்டு பீஸ் கவர் பண்ணணும் இதுல. சரிங்களா?
ரெண்டு சேர்த்து டூ ஹண்ட்ரடா?
ஆமா, ரெண்டுமே சேர்த்து டூ ஹண்ட்ரட் தான்.
என்ன சொல்றீங்க, வேற லெவலா இருக்கு.
ஆமா, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம தீபாவளி, தீபாவளினாலே கொஞ்சம் புது தலை தீபாவளி தான்.
ஒரு தலா தீபாவளி கொண்டாடணும்னா ஒரு ஆட்டின்னு வச்சு.
தலை தீபாவளி கொண்டாடுறதுக்காக நம்ம லவ்லி ஸ்பார்க்லர்ஸ் ஹார்டின்ல நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
தலை தீபாவளி கொண்டாடுறவங்களாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ம் ம்
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எப்பயும் போல மோட்டு பட்லு இருக்கு. இதுல மோட்டு பட்ல ரெண்டு பீஸ் வரக்கூடியது. ரெண்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டியும் வரும். இதுல கூட சேர்த்து சைரன் சவுண்டு வித் தரச்சக்கரம் இதுல இருக்கும் ரெண்டு.
ஓகே ஓகேண்ணே.
சரிங்களா? அப்புறம் பிஸ்டல் ஃபைவ் ஜி, இதுல நம்ம கேஜிஎஃப் கன்னு, கேஜிஎஃப் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இன்னொரு வெரைட்டி பப்ஜி கன்னு இருக்கு உங்களுக்கு. நிஜமாவே இது தங்க, ஆமா இது தங்க முட்டை போடும்.
இது ரொம்ப ஸ்லிம்மா இருக்கானே, நல்லா இருக்கே. ஆ
இது வந்து கோ ஈமு கோழி முட்டை போடும்.
ம்
இது வந்து வீடியோ வந்து நாங்க பிளாஸ்ட் பண்ணி காட்டுறோம், உங்களுக்கு செக் பண்ணி பாருங்க.
ஓகே
இந்த எல்லா வெரைட்டியான பொருள்ஸும் நீங்க ஆர்டர் பண்ணணும்னா நம்ம வெப்சைட்ல W W dot boss crackers dot காம்ல நீங்க வெப்சைட்ல ஆர்டர் போட்டு நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்க நம்பர் வந்து கீழே கொடுத்துருக்கோம், வீடியோல நம்பர் இருக்கும். அந்த நம்பர்ல ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்லயும் நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா?
ரைட்.
வாட்டர் குயின் பார்த்துருப்பீங்க, நம்ம வாட்டர் கிங் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது நீங்க தரையில வச்சுட்டு இவ்வளவு ஹைட்டுக்கு வரும்போது நீங்க எவ்வளவு ஹைட் வரும், நீங்க அதில் டச் பண்ணாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இது வந்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் சக்கரை. இதுல வந்து சாக்லேட் சக்கரை ஒன்று இருக்கு. இதுல வந்து சிக்ஸ்டின் ஒன்று வரும். ஒரு மூணு சக்கரை ஒரு சாக்லேட் இருக்கும். இதுல நீங்க இது பண்ணீங்கன்னா ஆறு சக்கர்ஸ் வரும். இதுல ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இதுல வந்து ஆறு சக்கர்ஸ் வந்து வெளியே வந்து சுத்தும். இது வந்து சாக்லேட் சக்கரை. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சக்கர் செலிப்ரேஷன் சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் இயர் கொடுத்துட்டு இருந்தோம் கஸ்டமருக்கு. இந்த இயர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
செம்மையா இருக்கு.
டெய்ரி மில்க்கு, கிட்கேட்டு, அப்புறம் ஸ்னீக்கர்ஸு, ஃபியூஸு எல்லாமே இருக்கு. நாலு வெரைட்டியுமே உங்களுக்கு இருக்கு. இதுல நாலுமே வந்து நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம். ஆனா எல்லாமே வந்து தரச்சக்கரம் வரக்கூடியதான்.
ஓகேண்ணே.
பின்னாடி அதுக்குரிய ஃபங்க்ஷன் இருக்கும் உங்களுக்கு.
ம்
அது இந்த வருஷம் வந்து இந்த வருஷம் இல்ல, ஒரு டூ த்ரீ இயர்ஸாவே வாழா வந்து நாங்க பண்றது இல்ல. நம்ம அஸ்பர் வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் படி நம்ம நைன்டி வாட்ஸு, அதுக்கப்புறம் மேஜிக் சவுண்டுன்னு சொல்லிட்டு இப்போ வந்திருக்க புது வெரைட்டிஸ் அந்த இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு தௌசண்ட் வாலா எப்படி வெடிச்சா எப்படி இருக்குமோ அதுக்குரிய எஃபெக்ட் வந்து இதுல இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வாலா எப்படி வெடிச்சா எஃபெக்ட் இருக்குமோ அந்த எஃபெக்ட் இருக்கும். ஜஸ்ட் வந்து நைன்டி ருபீஸ் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் நைன்டி ருபீஸ் தான் கொடுத்துருக்கோம். இது ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு இதுக்கு பேர் சின்சானு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நைன்டி வாட்ஸோட சின்ன சைஸ்ல வெடிக்கக்கூடியது. நம்ம இருபத்தெட்டு சோர்ஸா இருபத்தெட்டு ஜெயிண்ட் அதுக்கு மாற்றா வந்து கொண்டு வந்திருக்கோம். இது இது வந்து பாத்தீங்கன்னா மணி பேங்க். இதுல வந்து சில்ட்ரன்ஸ் பணம் வந்து உள்ள வந்து இருபது பீசஸ் கிட்ட இருக்கக்கூடியது. வெடிச்சிச்சுன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பீசஸ் ஒரு two thousand five thousand ten thousand அப்படிங்கிற ஒரு சில்ட்ரன்ஸ் நோட்டுலாம் உள்ள இருக்கும். ஜாலியா வெடிச்சு சின்ன பிள்ளைங்களாம் பிடிச்சு நல்லா எடுத்து எடுத்து விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். அதே பாத்தீங்கன்னா நம்ம இளைஞர்கள்லாம் போடுறதுக்கு இந்த மாதிரி பெருசா பெருசா வச்சிருக்கோம். ரெண்டு பீஸ் கொண்டது. இது இதுவும் வந்து பணவெடி தான். மணி பேங்க்ங்கிறது மேஜிக் ஷோங்கிறது டெவலப் ஆயிருக்கு. இது வந்து வெறும் ஜஸ்ட் நம்ம ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஓலவெடி ப்ரோ. ஓலவெடி பாத்தீங்கன்னா நம்ம ஓல்ட் is gold, பழைய காலத்து இது. சரிங்களா? நம்ம பழைய காலத்துல கொடுக்குற மாதிரியே நம்ம கொடுக்குறாங்க. இதுல முப்பது பீசஸ் வரக்கூடியது. இது வந்து ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கொடுத்துருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்து ஃப்ரீ கிஃப்ட் வேற வரக்கூடியது. உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் ஒரு டபுள் சவுண்ட் வெடி. இது வந்து ஒரு டபுள் சவுண்ட் வெடி ஃப்ரீ கிஃப்ட் உங்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா முப்பது பீசஸ் இருக்கும். இதுல பாருங்க, நான் உங்களுக்கு கொட்டுற பாருங்க எத்தனை பீசஸ் இருக்கு. இப்போ தீபாவளினாலே வந்து நம்ம கம்பி மத்தாப்பு தான் பொறுத்தோம். ஒரு சிலர் வந்து சுறுசுறுங்கிறாங்க, நிறைய பேர்ல வந்து அதை சொல்லிட்டு இருக்காங்க. கம்பி மத்தாப்புனாலே நம்ம கிட்ட வந்து வெறும் பன்னெண்டு ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்றோம். இங்க பாத்தீங்கன்னா பத்து சிஎம்ல நாலு வெரைட்டிஸ் இருக்கு. பத்து சிஎம் வந்து நமக்கு பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெறும் பன்னெண்டு ரூபால இருந்து கொடுத்துருக்கோம். பன்னெண்டு ரூபா, பதினாலு ரூபா, பதினாறு ரூபா அந்த ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம நூத்தி இருபது ரூபா வந்து நூத்தி முப்பது ரூபா வரைக்கும் ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்து நம்ம லைன்ல வந்துட்டு இருக்கு. இப்போ கஸ்டமர் கேட்கறவங்க நம்ம கொடுக்க போறோம். சரிங்களா? இது இது வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது சிஎம்ல எலக்ட்ரிக் கிராக்லிங். இது வந்து வெறும் நூத்தி பத்து ரூபா நூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். மத்த யாரும் கொடுக்க முடியாத அளவுக்கு அதுவும் பிராண்ட் பிராண்ட் பாருங்க, பிராண்டட் ஐட்டம்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஸ் யூஸ்வல் தெரிஞ்சதுதான் உங்களுக்கு. இதுல வந்து பதினஞ்சு சிஎம் இருக்கு, முப்பது சென்டிமீட்டர் இருக்கு, எலக்ட்ரிக் கிராக்லிங் எல்லாம் இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் புது வெரைட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பின்னிங் ஸ்பார்க்லர்ஸ்.
இது என்ன எப்படி ஸ்பின்னிங் ஸ்பார்க்லஸ்ங்கிறது?
இது ஸ்பின்னிங் ஸ்பார்க்லர்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து கம்பி வச்சு நம்ம சுத்துவோம்ல, நம்ம சுத்த இல்ல, கம்பி வச்சா போதும் அதுவே சுத்திக்கும்.
ஆமா, அதுவா சுத்திடுது.
ஆமா,
ஆ,
சரிங்களா? நீங்க எவ்வளவு இயர்லியா வந்து ஆர்டர் நீங்க டெலிவரி எவ்வளவு பிளேஸ் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் வந்து நாங்க கொடுத்துருவோம். எவ்வளவு இயர்லியா நீங்க கொடுக்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கொடுக்கக்கூடியது. இப்போ வந்து நிறைய ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பிளேஸ் பண்ணிருங்க. சரிங்களா? நம்ம ஃப்ளவர் பாட் ஐட்டம்ஸ் வந்து வருவோம். ஃப்ளவர் பாட்ல வந்து சின்ன சின்ன வெரைட்டிஸ் வந்து பிக்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். Flower pot big, special, Ashoka, colour கோட்டி, கலர் கோட்டி டீலக்ஸ். அது போக பாத்தீங்கன்னா இங்க ஜிப்சின்னு ஒரு அஞ்சு பீஸ் வெரைட்டி கொண்டது ஐட்டம்ஸ் வேற பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? நம்ம இந்த இந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் இதெல்லாம். ஃப்ளவர் பாட் கலர் கோட்டி டீலக்ஸ் இதுல வந்து பாருங்களேன், ஃபுல்லா பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து எந்த ஒரு மருந்தோ எதுவுமே இருக்காது, நீட்டா பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லா சிவசக்தி பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சக்கரத்துல வந்து பாத்தீங்கன்னா சக்கர் பிக்கு, ஸ்பெஷலு, டீலக்ஸ் இந்த மூணு விதமான வெரைட்டிஸ் இருக்கு. அது போக வந்து டிஸ்கோ வீல் இருக்கு. இது வெறும் வந்து நம்ம சக்கரை வந்து வெறும் இருபத்தி எட்டு ரூபா வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ளவர் பாட் வந்து வெறும் முப்பத்தஞ்சு ரூபால வந்து பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த கலர் கோட்டி டீலக்ஸ்லாம் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெறும் நூத்தி அறுபது ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா?
நூத்தி அறுபது ரூபா தானா?
ஆமா, வெறும் நூத்தி அறுபது ரூபா ப்ரோ.
சூப்பர்.
அது இந்த மாதிரி பெனிஃபிட்லாம் நீங்க சீக்கிரமா அடையணும்னா நீங்க வந்து W W dot boss crackers dot காம்ல வந்து நீங்க புக் பண்ணீங்கன்னா சீக்கிரமாவே அந்த ஆஃபர்லாம் வந்து கொடுத்துக்கலாம். இது வெறும் வந்து ஆகஸ்ட் மந்த் மட்டும் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? பாத்தீங்கன்னா bullet bomb, auto bomb, hydro bomb, classic, அது போக பாத்தீங்கன்னா பெரிய குண்டான அக்னி டிஜிட்டல் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த அக்னி டிஜிட்டல் வந்து நல்லா ஒரு சவுண்ட் எஃபெக்ட் உள்ள இது. இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாங்க நூத்தம்பது ரூபா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் நூத்தம்பது ரூபா. மற்ற கடையெல்லாம் வந்து இரநூறு ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ வெறும் நூத்தம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? பாத்தீங்கன்னா மண்சட்டிங்கிறது சொல்லக்கூடிய மக்களே, இது வந்து பாத்தீங்கன்னா மண்சட்டியில வந்து உங்களுக்கு வந்து பத்து பீசஸ் வரக்கூடிய, இதுல அஞ்சு பீசஸ் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா டூ இன் ஒன்னு டபுள் கலர்ல வரக்கூடியது, ரெண்டு கலர்ஸ் வந்து உங்களுக்கு வெரியாகும். இதுல வந்து பத்து பீசஸ் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிம் டிம் இது மாதிரி ஒரு நாலு வெரைட்டிஸ் இருக்கு. இதுல வந்து இது எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா திருப்பதி லட்டு தான். திருப்பதி லட்டு தான் யோசிக்காதீங்க, உண்மையிலே இது திருப்பதி லட்டு மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. திருப்பதி லட்டு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இது ஒண்ணு ஒண்ணு வந்து ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை போஸ்ட் ரேட்டு போகும் இதெல்லாம். இது வந்து வெறும் வந்து நமக்கு நானூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒன்று
வெறும் நூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம். த்ரீ பீஸ் கேண்டில். சரிங்களா? மூணு பீசஸ் கொண்டது, நல்லா கிராக்லிங் கிராக்லிங் ஃபங்க்ஷனோட வரக்கூடியது.
ஓகே
வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ட்ரை கலர். ட்ரை கலர் வந்து மத்தவங்க கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம நல்லா ரேட்டு கொடுத்துருக்கோம். இருக்கோம். மத்தவங்க இரநூத்தம்பது ரூபா கொடுத்துருக்காங்க, நம்ம நூத்தி தொண்ணூறு ரூபா கொடுத்துருக்கோம். அப்புறம் சின்ன சின்ன ஃபவுண்டைன்ஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சோட்டா பீம்ங்கிறது இது ஒன்றுங்கிற ஒரு ஃபவுண்டைன் புரியுது. வெறும் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பீகாக்கோட ஃபெதர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியக்கூடியது.
ம்
இதுல வந்து வெறும் அஞ்சு பீசஸ் வரக்கூடியது. இது வெறும் வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து கோல்டன் ட்ரெயின்
நீங்க சொல்றது எதையுமே எங்களால நம்ப முடியல.
அவ்வளவு ரேட் நாங்கள் கொடுக்குற காரணம் வந்து நாங்கள் வந்து ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே ஓகே
ஹோல்சேல்லே மக்களுக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டா கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நீங்க ஆர்டர் பண்ணா W W box crackers dot காம்ல வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க.
ஓகே.
சரிங்களா? அது கோல்டன் ட்ரெயின் அதுக்கப்புறம் இருக்கு.
சரிங்க ப்ரோ.
அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல வந்து உங்களுக்கு வந்து மூணு கணக்குரியது பீகாக் இருக்கு.
ஓகே.
பீகாக் வந்து வெறும் வந்து நூத்தி இருபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ம்
இப்போ பீக் ஆ ஃபைவ் ஃபேஸ் பிகாக் இருக்கு. இது வந்து வெறும் நூத்தி எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிடி பிராண்ட்ல இருந்து படா பிகாக் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. படா பிகாக் இது வந்து ஃபைவ் ஃபேஸ் வரக்கூடியது. இது வந்து அட்லீஸ்ட் வந்து டைமிங் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட் செகண்ட் வரைக்கும் இருக்கும். இது வந்து வெறும் வந்து நம்ம முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இது எல்லாமே வந்து நம்ம ஆகஸ்ட் மந்த் ஆஃபர்ல கொடுத்துருக்கோம். அதை விட பாத்தீங்கன்னா ஒரு டென் ருபீஸ் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா வரக்கூடியது. இந்த பெனிஃபிட்லாம் நீங்க சீக்கிரமாவே கொஞ்சம் ஆஃபர் பண்ணா நீங்க W W dot boss crackers dot காம்ல வந்து நீங்க ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? வரக்கூடிய டோரா சிங்கர் இருக்கு, அப்புறம் ஹெலிகாப்டர் இருக்கு. அது சொல் அந்த கிட்ஸுக்கு வெரைட்டிஸான ஹெலிகாப்டர்லாம் இருக்கு. இது என்னன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா?
தெரியலையா என்னது அது?
இது இது செக் பண்ணி பாருங்க.
புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா ப்ரோ, ஆமா ஆமா. இங்க பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு வெரைட்டிஸ் வருது நம்மளுக்கு. இது இந்த கோல்டு ஃபிளேக் ஒன்று வருது, சிக்ஸர் ஒன்று வருது. இதுல வந்து நாங்க ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிருக்கோம், no smoking, smoking is injurious to health.
ah.
இது வந்து வெறும் ஸ்மோக்கு, வெறும் புகை மட்டும் தான் வரக்கூடியது, புகை பிடித்தல் வந்து கூடாது அப்படிங்கிறத மக்களுக்கு இதுல தெரிவிச்சுக்கிறோம்.
ஓ, புகை பிடித்தல் கூடாது, இதை வெடித்தல் கூடும்.
சரிங்களா? ஆமா ஆமா, வெடித்தல் கூடும், புகை பிடித்தல் கூடாதுங்கிறத வந்து மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
Okay okay okay,
இதுல வந்து ரெண்டு flavour வரக்கூடியது, கோல்டு ஃபிளேக்கு, சிக்ஸர், ரெண்டு ரெண்டு இது வரக்கூடியது. இதோட ரேட் வந்து நம்ம வெப்சைட்ல நீங்க தெரியுங்கன்னா வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க. W W dot boss crackers dot com வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க. சரிங்களா?
super bro, வேற லெவல் போ.
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிங் பாப்பு. சரிங்களா? சிங் பாப்பு ஃபுல்லா வந்து உங்களுக்கு கோல்டன் பாப்கார்ன் புரியுற மாதிரி உங்களுக்கு இது வரக்கூடியது.
ம்,
இதுல வந்து ஜெல்லி பீன் கேண்டில் வெறும் சீப் ரேட்ல கொடுக்குறோம் நம்ம. இது வெறும் வெறும் நைன்டி ருபீஸ் கொடுத்துருக்கோம். ஜெல்லி பீன் கேண்டில் மூணு பீசஸ் கொண்டு வரக்கூடியது. ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங் கூட வரும்.
மூணு பீஸ் இருக்கிறது நைன்டி ருபீஸ் தானா?
வெறும் நைன்டி ருபீஸ் தான். ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங் கூட வரக்கூடியது ப்ரோ.
Super brother.
நீங்க செக் பண்ணி பாருங்க வெப்சைட்ல எல்லாமே.
ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேஜிக் சவுண்ட் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், மேஜிக் விப்பு.
ஆமா,
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ வயர் சக்கர் இப்போ நிறைய இப்போ வந்து டெவலப் ஆயிட்டு இருக்க வரக்கூடியது வந்து வயர் சக்கர் கையில வச்சு நீங்க சுத்திக்கலாம்.
எப்படி
இது வந்து ஓப்பன் பண்ணி காட்டுற மாதிரி உங்களுக்கு.
இருக்கு?
இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல நீங்க கையிலே வந்து நீங்க அதை வச்சு கையிலே சுத்திக்கலாம், கையிலே சுத்திக்கலாம் உங்களுக்கு.
அதுவா சுத்தும். இந்த விஷ்ணு சக்கரத்தை சுத்துவாரே.
ஆமா, ஆஹ் அதேதான் விஷ்ணு சக்கரத்தை சுத்துற மாதிரி நீங்க கையில சுத்திக்கலாம்.
ஆ, Super super super.
சரிங்களா? Okay. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே இங்க வந்து பாத்துருங்க. இது ஆர்கோல வந்து நம்ம கூடிய ஸ்கை குயின்ங்கிறது பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கை குயின், அப்புறம் ஸ்கை கிங் பிராண்ட்ல இருந்து ஒரு சில ரன்னிங் வெரைட்டிஸ்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ம், ஓகே. ஒரு செல்போன் கடையில இருக்கலாம், இங்க வந்து வச்சிருக்கீங்க.
ஆமா ப்ரோ, இது twenty twenty four new arrival. நம்ம கடையில வந்து சுட சுட வந்து இறங்கியிருக்கு. இப்போ இது பாத்தீங்கன்னா ஐபோனு, விவோ, ஓப்போ.
ஆனா உண்மையிலேயே அதிசயமா தான் இருக்கு.
ஆமா, இது எல்லாமே பாத்தீங்கன்னா போன் இல்ல, நம்ம பட்டாசு தான். இதுவும் இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புது வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம்.
ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
டிஜிட்டலைஸா போயிட்டு இருக்கு.
எந்த அளவுக்குலாம் வித்தியாசமா யோசிக்கிறாங்கன்னு இதுல பார்த்தலாம் தெரிஞ்சுக்கிறோம் நம்ம.
இதுல வந்து போன் எல்லாமே இருக்கு. நீங்க இதுல இந்த பட்டாசு எப்படி வெடிக்கணுங்கிறத நம்ம வந்து இதுல வீடியோல போட்டு காமிக்கிறோம்.
இங்க டச் பண்ணு. இங்க இங்க
நீங்க செக் பண்ணி பாருங்க. இதோட ரேட் பிரைஸ் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம W W dot boss crackers dot காம்ங்கிற வெப்சைட்ல போய் நீங்க ரேட் செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் ஸ்க்ரோல் பண்றோம், அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
கிட்ஸ் வெரைட்டிஸ் வந்து ஃபுல்லாமே இங்கே கவர் பண்ணி வச்சிருக்கோம். சின்ன சின்ன வெரைட்டிஸ் வந்து கிட்கேட்ல இருந்து, ஷார்ட்ல இருந்து, ஃபோட்டோ பிளாஸ்ல இருந்து, லாஸ்ட் இயர் வந்து பேட் அண்ட் பால்ல இருந்து, lollipop, seven shot எல்லாமே எல்லாமே வச்சிருக்கோம்.
ம் bat and ball ரொம்ப பிடிச்சதா இருக்கு ப்ரோ.
ஆமா, last year twenty twenty four world கப்னால bat and ball வந்து வச்சிருக்கோம்.
எல்லாருமே விரும்பி கேட்குறாங்க. ம்
இது மாதிரி எல்லாமே நம்ம இதுல வந்து வெப்சைட்ல இருக்கு. நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க, சரிங்களா?
ஓகே ஓகே
இப்போ நம்ம ஷார்ட்ஸ் வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தோம். அதோட ஸ்பெஷல் வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா பீகாக் டான்ஸ். இது முப்பது ஷார்ட்ஸ் வரக்கூடியது. முப்பது ஷார்ட்ஸுமே வந்து பீகாக் ஃபெதர்ஸ் வந்து இதுல இருந்து பிளிங்க் ஆகும் முப்பது ஷார்ட்ஸுக்குமே. இது லியா பிராண்ட்ல இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதோட சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிளாஷ் ஆகிட்டே போகக்கூடிய முப்பது ஷார்ட்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கிராக்லிங் ரைடரோட சேர்ந்து போகக்கூடிய மல்டி கலர் வரக்கூடிய கிராக் ஜாக்ங்கிறது அது ஒரு பிராண்ட் இருக்கு.
ஓகே.
இதுக்கெல்லாம் மேல பாத்தீங்கன்னா ஒரு இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஐபிஎல் ஷார்ட்னு சொல்லக்கூடிய டென் இன் டென் டைலைட். இதோட இது வந்து நம்ம லியா பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். பத்து விதமான இது ஒரே விதத்துல போய் போகக்கூடிய இது வந்து வீடியோஸ் வந்து நாம வந்து பிளாஸ்ட் பண்ணி காட்டுறோம். இதோட ரேட் வந்து வெறும் வந்து மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா?
ஒரு ஐபிஎல் ஷோவா நேர்ல வச்சு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும்.
ஆமா, நேர்ல நீங்க பாக்கலாம். உங்க ஆனா வந்து உங்க மொட்டை மாடியில வச்சு போடுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்பேஸ் வந்து காலியா இருக்க ஸ்பேஸ் இடத்துல வச்சு போடுங்க.
பெரிய கிரவுண்ட்ல வச்சு.
ஆமா,
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து நம்ம பைப் வெரைட்டிஸ் வந்து பார்க்க போறோம், சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா ரோலக்ஸ்ங்கிறது இருக்கு. ரெண்டு இன்ச்சு ஃபேன்ஸ்ல வந்து வாஸ்டார் பிராண்ட்ல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றரை நாலு இன்ச்சு பிராண்டு, மூன்றரை வந்து கேண்டி கிரஷ், அது மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு ஜெம்ஸ்ங்கிற மாதிரி. நாலு இன்ச்சு ஃபேன்ஸ் வந்து ஓரியோ, அந்த மாதிரி சாக்லேட் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு அது நாலு இன்ச்சுல லாங்கு, நாலு இன்ச்சுல லாங் பைப் வந்து வச்சுட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு இன்ச்சுல டபுள் பீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் பவர் ஸ்டார் பிராண்ட்ல இருந்து தாஜ்மஹால், பூஜ் கலிஃபா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் வெரைட்டிஸ் வந்து பர்பிள் கலரு, ப்ளூ கலரு, அது மாதிரி வெரைட்டிஸ்லாம் வந்து இப்போ அரைவல் ஆயிட்டு இருக்கு. இந்த வருஷம் நியூ அரைவல். நீங்க நம்மளோட வெப்சைட்ல போய் செக் பண்ணி பாத்தீங்கன்னா W W dot Boss Crackers dot com check பண்ணி பாருங்க, ரேட் எல்லாமே இருக்கும். நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா?
ஓகே
இதுல வந்து பாத்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ் கேக்குறாங்க மக்கள். நயகரா ஃபால்ஸ் அப்படியே வந்து உங்களுக்கு இதுல இருக்க மாதிரியே வந்து ஃபால்ஸ் வந்து கீழே விழக்கூடியது. இந்த வெரைட்டிஸ் வந்து இது இருக்கு. நம்ம ரேட் வந்து நீங்க நம்ம வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க, சரிங்களா?
ஓகே ஓகேண்ணா.
இது எல்லாமே வந்து சரக்கு பாட்டில் சீரிஸ் ப்ரோ. இது எல்லாமே பாத்தீங்கன்னா signature, Jack Daniel, black and white, Glenfiddich, Antiquity, பவர்ஸ்ங்கிறது வந்து கோல்டுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆறு வெரைட்டிஸ் வந்து இந்த வருஷம் வந்திருக்கு, புதுசாக வந்திருக்கு.
ஓகே. ம்
லாஸ்ட் இயர்ல நம்ம வச்சு பண்ணிட்டு இருந்தோம். அது நம்ம W W dot Boss Crackers dot காம்ல போய் நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா இந்த ரேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
திரும்ப திரும்ப சொல்லிடுறோம், நம்ம வெப்சைட்ல செக் பண்ணி பாருங்க. எல்லா ரேட்டுமே வந்து சீப்பா இருக்கும். நீங்க எவ்வளவு இயர்லியா வந்து நீங்க ஆர்டர் பண்ணீங்களோ அவ்வளவு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ பார்த்தேன் பிரதர், உண்மையிலேயே ரொம்ப அதிசயமா இருக்கு. இந்த மாதிரி பிராண்ட்ல எல்லாம் சூப்பரா பட்டாசு ரெடி பண்ணி செம்மையா வச்சிருக்கீங்க. ஸோ புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு கேடு, குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த தீபாவளிக்கு நம்மளுடைய இந்த வெடிகளை வெடிச்சு பார்த்தா நம்மளுடைய ஊரும் நம்மளுடைய உள்ளமும் நம்மளுடைய குடும்பமும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவே இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான தரமான பட்டாசுலாம் நம்ம கிட்ட இருந்திருக்கு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்த உடனே பிடிச்சிருச்சு.
அப்படியே விழுந்த உடனே அப்படியே சரவடி மாதிரி வெடிக்குது. இந்த இருக்கு பாத்தீங்களா? நீங்க வந்து ஒரு தலை தீபாவளி கொண்டாடுறீங்க, இல்ல கணவன் மனைவி சேர்ந்து கொண்டாடுறீங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு லவ்லி ஸ்பார்க்லஸ் செம்மையா இருக்கும். இது மாதிரி இங்க இருக்கிற ஒவ்வொரு ஐட்டமும் செம்ம வேற லெவலா தான் இருக்கு. தேவைப்படுறவங்க நம்மளுடைய வீடியோல ஒரு நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இப்ப நம்ம சொல்லியிருக்கிறதே ரொம்ப ரொம்ப குறைவு தான். இன்னும் எக்கச்சக்கமான ஐட்டம் உள்ள எல்லாம் கிடக்குது. அதை ஃபுல்லா சொல்லணும்னா ஒரு நாள் கூட காணாது, அந்த அளவுக்கு நிறைய ஐட்டம் இருக்கு. ஸோ தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. நேரடியா வரணும்னா நம்மளுடைய கடை எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்க.
நம்மளோட கடை பார்த்தீங்கன்னா நம்ம NARANAPURAM to ANUPPANKULAM road. அப்போ கரெக்டாக சாத்தூர் ரோட்ல இருந்து வர்றவங்க அனுப்பங்குளத்துல இருந்து நாரணாபுரம் வர ரோட்ல இருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க ஆரா நகர்ல இருந்து நிறைய அங்கிட்டு வர்றவங்க ஆரா நகர்ல இருந்து டேரெக்டா வந்தீங்கன்னா முதல்வாடி வழியே வந்தீங்கன்னா நாரணாபுரங்கிற ஒரு வில்லேஜ்ல ஒரு ஒன் கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்லாம் வந்து நம்ம இது இருக்கு. நீங்க வர்றவங்க நம்மளோட லொகேஷன் வந்து நீங்க செக் பண்ணி பாத்துக்கலாம். கூகுள் மேப்லேயே நாங்கள் வந்து பின் பண்ணி வச்சிருக்கோம், செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. சரிங்களா?
மீதி கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, வெப்சைட்டு, நம்மளுடைய லொக்கேஷன் எல்லாமே நம்மளுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. தேவைப்படுறவங்க நீங்க வெப்சைட்லயும் போய் ஆர்டர் போட்டுருக்கோங்க, ஃபோன் போடுங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணுங்க, உங்களுக்கு முழு தகவலை வந்து அனுப்பி வச்சிருவாங்க. உங்களுடைய நியர்பை டிரான்ஸ்போர்ட்டுக்கு அனுப்பி வச்சிருவாங்க.
கஸ்டமர் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா வந்து நீங்க நம்மளோட W W dot boss crackers dot காம்ல வந்து வெப்சைட்ல வந்து நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. எவ்வளவு இயர்லியா பிளேஸ் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் வந்து நிறைய இருக்குங்கிறத சொல்லிடுறோம். லாஸ்ட் டைம் நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா டெலிவரி பண்றதுல வந்து ரொம்ப சிரமமா இருக்கும். ஏன்னா மழை பெய்யுது, டிரான்ஸ்போர்ட் டீடைல்ஸ்லாம் வந்து கொடுக்கறதுல ரொம்ப உங்களுக்கு வந்து டிலே ஆகும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இயர்லியா நீங்க பண்ணிருங்க. அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தீபாவளி கொஞ்சம் இயர்லியா ஒரு டென் டேஸ் பிஃபோர் வந்து நாங்க வந்து ஆர்டர் க்ளோஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? நம்ம அதர் ஸ்டேட்டுக்கு வந்து ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா அந்த ஸ்டேட்டுக்கும் பண்ணிட்டு இருக்கோம், தெலுங்கானாலாம். அதெல்லாம் வந்து அக்டோபர் பிப்டீன்த் வந்து நம்ம க்ளோஸ் பண்றோம். சரிங்களா? நம்ம தமிழ்நாடுக்கு வந்து அக்டோபர் டுவெண்ட்டி வரைக்கும் நாங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இயர்லியா பண்ணிருங்க. அதை மட்டும் நாங்க சொல்லிக்கிறோம்.
ஸோ அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சரிங்களா?
நன்றி, வணக்கம்.
நன்றி.